சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஒரே இரவில் நூறு உக்ரைன் ட்ரோன்கள் ஒழித்து கட்டிய ரஷ்ய ராணுவம். உக்ரைன் தாக்குதலில் பற்றி எறிந்த ரஷ்ய ஆயுத கிடங்குகள். காசாவில் பள்ளியில் இஸ்ரேல் தாக்குதல், இருபத்தி இரண்டு பேர் பலி. குவாட் அமைப்பு தலைவர்களுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. ட்ரம்புடன் மீண்டும் விவாதம், கமலா ஹாரிஸ் விருப்பம். ஒரே இரவில் நூற்றி ஒரு உக்ரைன் ட்ரோன்களை இடைமறித்து அழித்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன்படி பிரையன்ஸ்க் பிராந்தியத்தில் ஐம்பத்தி மூன்று, கிராஸ்டோனர் பகுதியில் பதினெட்டு மற்றும் ஹலுகா, ட்வெர், பெல்கோரோட், ஸ்மோலென்ஸ்க் மற்றும் குர்ஸ்க் பிராந்தியங்கள் மற்றும் அசோவ் கடலுக்கு அருகிலும் பல ட்ரோன்கள் அழிக்கப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே கிராஸ்னோடர் பிராந்தியத்தின் டிகோரெட்ஸ்க் மாவட்டத்தில் இரண்டு ட்ரோன்கள் விழுந்ததால் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக சுமார் ஆயிரத்து இருநூறு பேர் வெளியேற்றப்பட்டதாக பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சூழலில் உக்ரைனிய எரிசக்தி வசதிகள், ட்ரோன் தயாரிப்பு பட்டறைகள் மற்றும் பணியாளர்கள், ஆயுதங்கள் மற்றும் ராணுவ உபகரணங்களின் இருப்பிடங்கள் மீது ரஷ்ய படைகள் நேற்றிரவு உயர் துல்லியமான ஆயுதங்கள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் ஒரு குழு தாக்குதலை நடத்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனிய ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் ஆழமான ட்வெர் பிராந்தியத்தில் உள்ள ஏவுகணை கிடங்கில் தீப்பிடித்ததாக மாஸ்கோவில் உள்ள பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. உக்ரைனின் அறிக்கையின்படி தெற்கு ரஷ்யாவில் உள்ள டிகோரெட்ஸ்க், ட்வெரின் மேற்கு பகுதியில் உள்ள ஒக்டியாப்ஸ்கி ஆகிய ஆயுத கிடங்குகளின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. ரஷ்யாவில் உள்ள முதல் மூன்று பெரிய ஆயுத கிடங்குகளில் டிகோரெட்ஸ்கும் ஒன்று. இது ரஷ்ய ராணுவ தளபாடு அமைப்பில் முக்கிய கேந்திர நிலையங்களில் ஒன்றாகும். தாக்குதலின் போது இரண்டாயிரம் டன் வெடிமருந்துகளை ஏற்றிச் சென்ற ரயில் டிப்போவின் எல்லையில் இருந்ததாக உக்ரைனுக்கு தகவல் கிடைக்கப்பெற்றதை அடுத்து உக்ரைனின் உளவுத்துறை உக்ரைனிய ராணுவத்துடன் ஒரு கூட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டு டிகோரெட்ஸ்கில் உள்ள டிப்போவை தாக்கியது. இதேவேளை கடந்த ஆண்டு போரின் போது ரஷ்யாவிற்குள் ஆழமான ட்ரோன் தாக்குதல்களை உளவுத்துறையே நடத்தியது. நீண்ட தூர ஏவுகணைகளின் பரந்த ஆயுத களஞ்சியத்தை கொண்ட ரஷ்யாவுடனான ஆயுத இடைவெளியை மூடுவதற்கான வழிமுறையாக உக்ரைன் நீண்ட தூர ட்ரோன்களை பயன்படுத்தியுள்ளது. ரஷ்யாவிற்குள் ஆழமாக தாக்க உக்ரைனுக்கு வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த அதன் மேற்கத்தைய நட்பு நாடுகளிடம் உக்ரைன் அனுமதி கோருகிறது. ட்ரோன்கள் ரஷ்யாவில் உள்ள சைகோவ்கா ராணுவ விமான நிலையத்தில் குறிப்பிடப்படாத உட்கட்டமைப்பையும் தாக்கின என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த போரில் சுமார் நாற்பத்தி ஓராயிரத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் காசாவில் உள்ள சைடவுன் என்ற பகுதியில் உள்ள பள்ளிக்கூடம் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
மேலும் இந்த தாக்குதலில் முப்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில், ஒரு பழைய பள்ளிக்கூட வளாகத்திற்குள் செயற்பட்டு கமாஸ் அமைப்பினரின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தை குறித்து தாக்குதல் நடத்தப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கும் குவாட் அமைப்பின் மாநாடு அமெரிக்காவின் டெல்வாரே நகரில் உள்ள வில்மிங்டனில் நடக்கிறது. குவாட் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றடைந்தார். பிலடெல்பியா விமான நிலையத்தில் இறங்கிய பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் அங்கு கூடியிருந்த இந்திய வம்சாவளியினருடன் பிரதமர் மோடி கலந்துரையாடினார். மேலும் அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடி அந்த நாட்டு அதிபர் ஜோ பைடனை சந்தித்தார். அப்போது அதிபர் ஜோ பைடன் இந்தியாவுடனான அமெரிக்காவின் உறவு வலுவானதாக உள்ளது என தெரிவித்தார். இது தொடர்பாக அதிபர் ஜோ பைடன் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்தியாவுடனான அமெரிக்காவின் உறவு வலுவானதாக உள்ளது. இருவரும் ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போதெல்லாம் புதிய விவகாரத்தில் இருதரப்பு ஒத்துழைப்பு மேம்படுத்துவது குறித்து கண்டறிகிறோம். இன்றும் அதில் எந்த வித்தியாசமும் இல்லை எனவும் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் குவாட் மாநாட்டில் பங்கேற்க வந்த ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா, ஆஸ்திரேலியா பிரதமர் ஆண்டனி அல்போன்ஸ் ஆகியோரை அதிபர் ஜோ பைடன் உற்சாகமாக வரவேற்றார். அதன் பின்னர் குவாட் அமைப்பின் தலைவர்கள் நான்கு பேரும் சந்தித்து ஒன்றாக குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அமெரிக்காவில் நவம்பர் மாதம் நடைபெறும் அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் அதிபர் டிரம்பும் ஜனநாயக கட்சியின் சார்பில் துணை அதிபர் கமலா ஹாரிஸும் போட்டியிடுகின்றனர். இவர்கள் இருவருக்கும் இடையேயான முதல் நேரடி விவாதம் கடந்த பத்தாம் தேதி நடந்தது. பல்வேறு விவகாரங்களில் இருவருக்கும் இடையில் அனல் பறக்கும் விவாதம் நடந்தது. இந்த விவாதத்தில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் சிறப்பாக செயற்பட்டதாக கருத்து கணிப்புகள் தெரிவித்தன. இதனை அடுத்து மீண்டும் விவாதம் நடத்த ட்ரம்புக்கு கமலா ஹாரிஸ் அழைப்பு விடுத்தார். ஆனால் விவாதத்தில் பங்கேற்க மாட்டேன் என ட்ரம்ப் திட்டவட்டமாக கூறிவிட்டார். இந்த நிலையில் மிச்சிகனில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய கமலா ஹாரிஸ், ட்ரம்புடன் மீண்டும் விவாதம் நடத்த விரும்புகிறேன், அதற்கான முயற்சிகளை எடுத்து வருகிறேன் எனவும் தெரிவித்திருந்தார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.